ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். பூமியை பற்றி நம்ம புரிஞ்சுக்கணும். பூமியோட ஸ்பீடு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோட ரொட்டேஷனல் ஸ்பீடுன்னு சொல்லுவாங்க, ஆர்பிட்டல் ஸ்பீடுன்னு ஒன்று சொல்லுவாங்க. இந்த rotational speed almost 1700 kilometre per hour.
ஒரு மணி நேரத்துக்கு 1700 கிலோமீட்டர் ஸ்பீடில் சுற்றுது.
ரொட்டேஷனல் ஸ்பீடு ஆக்சஸில்.
ஆக்சஸில், ஓகே.
அது ஈக்குவேட்டரில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். போலில் பண்ணி நார்த் போல் சவுத் போல் போனீங்கன்னா கம்மியாக இருக்கும். இதோட ஆர்பிட்டல் ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா 1,07,000 கிலோமீட்டர் பர் ஹவர்.
பர் ஹவருக்கு.
ஒரு ஹவரில், 1 ஹவரில் 1,07,208 கிலோமீட்டர் ஸ்பீடு இருக்கு.
இந்த ஆர்பிட்டல் ஸ்பீடுக்கும் ரொட்டேஷன் ஸ்பீடுனா என்ன டிஃபரன்ஸ்?
அதாவது எர்த்து சுத்துது இல்லையா, எர்த்து வந்து அந்த நடு ஆக்சிலில் தன்னைத்தானே சுற்றுற ஸ்பீடு வந்து ரொட்டேஷனல் ஸ்பீடு.
ஓகே.
அதான் 1700 kilometres approximately per hour.
தன்னை சுற்றி கொள்வது.
தன்னை சுற்றி.
ஓகே.
இது ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடில் சுற்றி இந்த சூரியனை சுற்றி வருது இல்லையா, அந்த ஸ்பீடு வந்து 1,07,208 கிலோமீட்டர் பர் ஹவர்.
சூரியனை சுற்றி வருது. ஆமாங்க. ஓகே. அவர் பிரதர் என்ன சொல்றாருன்னா, ஒரு நாளைக்கு பூமி தன்னைத்தானே சுற்றி கொள்வதற்கு தான் 1700 கிலோமீட்டர் ஸ்பீட். ஆனால் ஒரு வருஷத்துக்கு சூரியனை சுற்றி வர ஸ்பீடு வேற.
ஆமாம், இப்போ ஒரு பம்பரம் இருக்குது, பம்பரத்தோட சென்டரில் இருக்க ஸ்பீடுங்கிறது ஒன்று இருக்குது. பம்பரத்தை அப்படி ஓட விட்டிங்கன்னு வச்சுங்க, அந்த ஸ்பீடுங்கிறது ஆர்பிட்டல் ஸ்பீடு.
ஓகே, புரியுது புரியுது. ஓகே.
அப்போ ஒரு செகண்டுக்கு 30 கிலோமீட்டர் போகும்.
ஓகே.
ஒரு செகண்டுக்கு.
வா.
ஸோ இதை இந்த ஸ்பீடை கம்பேர் பண்ணணும்னு வச்சுங்களேன், ஸ்பீட் ஆஃப் சவுண்டை மார்க்னு சொல்லுவாங்க. 1 மார்க்குங்கிறது 1234.6 kilometre per hour. 1234 kilometre per ஹவர்ங்கிறது speed of sound. நான் பேசுகிற சவுண்டு ஒரு மணி நேரத்தில் 1234 கிலோமீட்டர் ரீச் பண்ணும்.
அப்பா, நம்ம பேசுறது.
அவ்வளோ சவுண்ட் பேசலாம், லவுடாக பேசுகிறேன்.
ஓகே.
ஸோ அது ஒலியினுடைய வேகம். அது மாதிரி 86 மடங்கு 86 மார்க்குங்கிறது எர்த்தோட ஆர்பிட்டல் ஸ்பீடு.
ஓகே.
அந்த எர்த் வந்து அதனுடைய வழித்தடத்தை விட்டு கொஞ்சம் டீவியேட், ஒரு சில ஆங்கிள் டீவியேட் ஆச்சுன்னா, அது வழித்தடத்தை விட்டு வெளியில கொஞ்சம் தூரம் போச்சுன்னா பூமி எல்லாம் சூடு இல்லாமல் உடஞ்சிரும், பனியாயிரும்.
ஓகே. பனியா பனியா மாதிரி
ஏன்னா சூரியனை விட்டு குறிப்பிட்ட லிமிட்டோட தள்ளி போச்சுன்னா, இப்போ பல கிரகங்கள் சூரியனை விட்டு தள்ளி இருக்க கிரகங்கள் பல கிரகங்கள் வந்து ஐஸாக இருக்கு. ஏன்னா அங்கே வெளிச்சம் கிடையாது, ஹீட் எனர்ஜி லைட் எனர்ஜிலாம் கிடையாது. ஒருவேளை இந்த ஆர்பிட்டை விட்டு கொஞ்சம் உள்ள தள்ளி இது ஓட ஆரம்பிச்சுன்னா, இது போகிற ஸ்பீடில் நம்ம எல்லாம் எரிஞ்சு பஸ்பமாயிரும்.
முன்னாடி சூரியன் கிட்ட போகும்.
சூரியன் கிட்ட வந்துருச்சுன்னா நம்ம பஸ்பமாயிரும். இது எதுவும் மாறாதபடிக்கு இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னா, கர்த்தர் அவருடைய ராஜ்யத்தை நிலைப்படுத்தினார். ஒரு ராஜாவோட ராஜ்யத்தை நிலைப்படுத்தினார்னு போட்டிருக்கு. நிலைப்படுத்திருக்காருன்னா ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காரு, ஒட்டி வச்சிருக்காருன்னு அர்த்தமாகாது. அதை வந்து நல்லா ஸ்திரமா ஸ்தாபிச்சிருக்காரு, ஸ்ட்ராங்காக வச்சிருக்காரு.
ஓகே, ஸ்ட்ராங்காக வச்சிருக்காரு. ஓகே.
இந்த இடத்துல இந்த 4 வருஷத்துலேயே 3 வருஷத்துல நம்ம படிச்சதுல என்ன சொல்லுவார் அப்படின்னா, இது எங்கேயும் போய் கவுந்துராம, இது அது போற வழியை விட்டு வேற எங்கேயும் ஓடிடாம நிலையா அதனுடைய வழியில ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காரு.
இது இது அப்படியே இருக்கட்டும், அடுத்து கண்டினியூ பண்ண போகிறோம். எனக்கு ஒரு சின்ன கேள்வி பிரதர். இவ்வளோ ஸ்பீட் தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு, சூரியனை இதே ஸ்பீடில் சுற்றிக்கிட்டு இத்தனை ஆயிரம் வருஷம் ஒரு வண்டியால் ஓட முடியுமா?
நீங்க சொல்லும்போது ஒரு சம்பவம் ஞாபகம் வருது. இப்போ ஒரு ஃபியூ மந்த்ஸ்க்கு முன்னாடி ஒரு கார் வந்து கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணுச்சு அப்படின்னு ஒரு பெரிய ப்ரொமோஷன் வந்தது. ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்துடைய கார். எங்க இன்ஜினோட குவாலிட்டி பார்த்தீங்களா, அவன் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒன்றும் இல்லை, 24 மணி நேரத்தில் 4500 கிலோமீட்டர் அந்த கார் வச்சு ஓட்டிருக்காங்க நிற்காம. எங்க காரோடைய தரத்தை பார்த்தீங்களா, எங்களோட இன்ஜினியரிங்கோட மைண்டை பார்த்தீங்களா, எங்களுடைய குவாலிட்டி, எங்களுடைய எஃபிஷியன்சி, எங்கள் கார் நிற்காம 24 மணி நேரம் ஓடி இருக்குங்கிறத நம்ம வந்து உலகம் பூரா கொண்டாடிட்டு இருக்காங்க. அது ஒரு பெரிய மார்க்கெட்டிங் கேம்பெயின் நடத்திட்டு இருக்காங்க. இதையும் அதையும் கம்பேர் பண்ண முடியாது காரணத்தை கொண்டு.
கண்டிப்பாக கிட்டத்தட்ட ஒரு 6000 வருஷம் மினிமம் 6000 வருஷம் வித்தவுட் ஸ்டாப், ஒரு செகண்ட் கூட நிற்காம தனித்தனி சுற்றிக்கிட்டு இப்படி ஓட்டுறதுக்கு ஒரு இன்ஜினியர் இல்லாமல் முடியுமா?
மினிமம்
ஒரு கிரியேட்டர் இல்லாமல் இது நடக்குமா?
இது ஒன்னே போதுமே. அதான் அந்த வசனம் சொல்லுது brother. தேவன் இல்லை என்று மூடன் சொல்லுகிறான்.
ஏன் சொன்னாருங்கிறது இப்போ அதுதான் இருக்கு.
இப்பதான் புரியுது brother, கொஞ்சம் கொஞ்சமா தன்னை தானே சுத்திக்கிட்டு இவ்வளோ ஸ்பீடு, மணிக்கு ஒரு மணி நேரத்துக்கு 1700 கிலோமீட்டர் ஸ்பீடில் தன்னை சுத்திக்கிட்டு அது கொடுக்கப்பட்ட ட்ராக்லையும் ஓடுது. ரன்னிங் ரேஸ் ஓடுறவங்க கூட அந்த ட்ராக்ல தான் ஓடுவான், தன்னை தானே சுத்திக்கிட்டு ஓட மாட்டான் அவன்.
கரெக்ட், ஒன்று தான் பண்ணுவோம்.
ஒன்று தான் பண்ணுவான், ரெண்டு வேலையை பண்ணுது. தன்னை தானே சுத்திக்குது, ட்ராக்லையும் ஓடுது, ஒரு செகண்ட் மிஸ் ஆகாம ஓடுது. குறைஞ்சபட்சம் 6000 வருஷம் ஓடிக்கிட்டு இருக்கு.
குறைஞ்ச அதுவும் ஸ்பீடை பாருங்க, நம்மளால கற்பனை பண்ண முடியாத ஸ்பீடு 1,07,000
1,07,208 kilometre speed per hour.
per ஹவர்ல
இது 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 ஒன்னே போதும். நம்முடைய தேவன் எவ்வளவு மகத்துவம் உள்ளவர், தேவன் இருக்கிறாருங்கிறதுக்கு இதை விட வேற பிரமிப்பா இருக்கு உண்மையில இதை கேட்கும் பொழுது. நம்ம இதை கண்டினியூ பண்ணிடும்போது அடுத்து இதுக்கு வந்துடும். நீங்க கேட்டது ராஜ்யத்தை நிலைப்படுத்தி இருக்கிறார்னா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த ஆக்சஸ்ல இப்படி ஓடுறதுக்கு அதை ஸ்திரப்படுத்தி இருக்கிறார்.
திறப்படுத்திருக்காரு. அதை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காரு. மீன்ஸ் நான் சொன்ன அந்த எதுக்கு மூணு மாதிரி டிஃபரன்ஸ் தான்.
ஓகே,
ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம் இல்லையா, இதனுடைய அர்த்தம் அது எதுவும் மிஸ் ஆகி கலந்து எங்கிட்டாவது ஓடிடாம அதை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி ஸ்ட்ராங்காக ஒட்டி வச்சிருக்காரு. அதோட ஆக்சஸ்ல
அப்பா அதை வந்து சுத்தாம ஒட்டி வச்சிருக்கிறார் அர்த்தம் இல்லை, அந்த இடத்துல ஓடுற அளவுக்கு அதை கரெக்ட் பண்ணி வச்சிருக்கிறார்.
கரெக்ட் பண்ணி ஸ்ட்ராங்காக வச்சிருக்காரு. அது எப்பயுமே மாறாது, அது எப்பவுமே மாறாதபடி அதே ட்ராக்ல ஓடுங்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிருக்காரு.
இவன் கேட்ட கேள்வியே தேவனுடைய மகத்துவத்தை தெளிவுபடுத்துறதாவே இருக்கு.
அதான் அது நம்ம இன்னொரு எக்ஸாம்பிள் சொன்ன மாதிரி ராஜ்யத்தை ஒட்டி வச்சிருக்காருன்னா ராஜாவை சீட்டோட போட்டு ஒட்டி வச்சிருக்காரு.
ராஜ்யம் நிலையா இருக்கிறது 5 வருஷம் 10 வருஷத்துக்கு அந்த ராஜ்யம் யாரும் எதிர்கட்சி கவுத்திடாம ராஜ்யம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு அர்த்தம்.
இருக்கு. அது மாதிரி தான் இந்த வசனமும் சொல்லுது.
ரொம்ப அற்புதமான விளக்கம் பிரதர். அதை இதை படிக்கும்போது தான் எனக்கு உண்மையிலே பரவாது உங்ககிட்ட நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். பட் இந்த விஷயம் புதுசாக இருந்துச்சு, டிஸ்கஷனை தாண்டி புதுசாக இருந்துச்சு. எவ்வளோ பெரிய மகத்துவம் இல்லை, இது ஒன்றே போதும் பிரதர். நம்ம தேவனை துதிப்பதற்கு ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். நம்ம